எண்ணங்களை செயல்படுத்தும் பிரபஞ்சத்திற்கு நன்றிகள் கோடான கோடி. பகவத்கீதையைப் போல் அஷ்டவக்ர கீதையும் நல்ல ஞானத்தை புகட்டும். இராமாயணத்தின் நாயகி சீதாதேவியின் தந்தை ஜனகருக்கு அஷ்டவக்ரர் உபதேசித்து சென்றது இந்த கீதை. இதன் ஒரு பாடலையும் அதன் விளக்கத்தை ஒரு கதையாகவும் பார்ப்போம். பாடல்: தன்னுடைய உடலையும் பிறிதொருவரின் உடல் போல் பாவிக்கும் பெருந்தொகையான ஞானிக்கு புகழ்ச்சியிலும் இகழ்ச்சியிலும் மகிழ்ச்சியோ மன வேதனையோ சிறிதும் கிடையாது. இந்த பாடலை மேலோட்டமாக பார்க்கும்போது தன்னுடையது என்று எதுவும் இல்லை என்றால் தனக்கு மகிழ்ச்சியோ துக்கமோ நேராது என்பது போல் தோன்றும். அப்படியானால் தன்னுடையது இல்லை என்றால் பிறருடையது பற்றி என்ன கவலை கொள்ள வேண்டும் என தோன்றும். இதை சற்று ஆழமாக சிந்தித்தால் பிறர் என்ற ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்றே குழப்புவது போல் தோன்றும். இதை கதை வடிவில் பார்க்கலாம். ஒரு நாட்டில் அரசன் நன்றாக ஆட்சி செய்து வந்தான். நாட்டின் நலனுக்காக மூன்று அதிகாரிகளை நியமித்து அவர்களுக்கு அனைத்து அதிகாரங்களையும் கொடுத்தார். மூன்று அமைச்சருக்கும் சமமான ஊதியத்தையும் அந்தஸ்தையும் வழங்கினார் ராஜா. ஆனால் மக்கள் நலப்பணிகளில் ஊழல் நடப்பதாக புகார்கள் தொடர்ந்து வந்தது. இதனால் அமைச்சர்களை அழைத்து விசாரித்தார் ராஜா. அதற்கு அமைச்சர்களோ, ராஜா, நாங்கள் உத்தமர்கள், மக்களுக்காகவே தியாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என கூறினார்கள். செய்யும் ஊழலை திறமையாக செய்திருக்கிறார்கள் இந்த மூவருமே. ஊழல் பெருச்சாளிகளா இல்லை விதி விலக்குகளா ஏதாவது இருக்கிறார்களா என்பதை அறிய வேண்டும் என எண்ணினார் ராஜா. இரண்டு நாட்கள் பலத்த யோசனையில் ஆழ்ந்தார். இரண்டு நாட்கள் கழித்து அதிகாரிகளை மீண்டும் அழைத்தார் ராஜா. அவர்களிடம், மக்கள் பணியில் இருக்கும் உங்களுக்கு ஒரு பயிற்சி தரப்போகிறேன். உங்களிடம் ஒரு பெரிய சாக்கு தரப்படும். அதை எடுத்துக்கொண்டு நம் நாட்டின் எல்லைகளில் உள்ள காட்டு பகுதிகளுக்கு செல்லுங்கள். உங்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கும் சாக்குகளை காய், கனி, கிழங்குகளால் நிரப்ப வேண்டும். அப்படி நீங்கள் நிரப்பும் பொருட்களை வைத்துக்கொண்டு ஒரு மனிதன் இரண்டு வாரம் சாப்பிட வேண்டும். நீங்கள் கொண்டு வரும் சாக்குகளை யாரும் பரிசோதிக்க மாட்டோம், இது சத்தியம்.
அதை அப்படியே ஒரு ஏழையிடம் கொடுத்து விடுவோம். அவன் அதை உண்டு உங்களை வாழ்த்த வேண்டும். இந்த பயிற்சி திட்டம் வெற்றி பெற்றால் மக்கள் நலப் பணியாளர்களை இந்த பணியில் அமர்த்தி மக்களின் பசியை போக்கலாம் என்றார் ராஜா. அதன்படியே மறுநாள் மூவரும் வெவ்வேறு காடுகளுக்கு அனுப்பப்பட்டார்கள். காடுகளில் காய், கனி, கிழங்குகளுக்கு பஞ்சமில்லைதான். ஆனால் அவற்றை அலைந்து திரிந்து சேகரிக்க வேண்டும். மேலும் அதை சேகரிக்கும் வரை அவர்களுக்கும் அந்த காய் கனிகள்தான் உணவு. மூன்று அதிகாரிகளும் அரண்மனை போன்ற வீடுகளில் சொகுசாக வாழ்ந்து பழகியவர்கள். அதனால் அவர்களுக்கு அந்த வேலை மிகவும் கடினமாக இருந்தது. முதல் அதிகாரி நல்ல பொருட்களை சேர்த்தார். நாம் துன்பப்பட்டாலும் இந்த திட்டம் வெற்றி பெற்றால் மக்கள் பசியாறுவார்களே என்ற நினைப்பே அவருக்கு உந்து சக்தியாக இருந்தது. சாக்கு பையை நிரப்ப அவருக்கு மூன்று நான்கு நாட்கள் தேவைப்பட்டது. ஆனால் உள்ளே இருந்தவையெல்லாம் தரமான பொருட்கள். இரண்டாவது அமைச்சர் கொஞ்சம் குறுக்கு வழியில் யோசித்தார். பையை யாரும் சோதிக்க மாட்டார்கள் என மன்னரே சொல்லிவிட்டார். சோதித்தாலும் மேலோட்டமாக தான் பார்ப்பார்கள். மேலே நல்ல தரமான பொருட்களை வைத்து விடலாம். கீழே அழுகிய பழங்கள், கொட்டைகள் என வைத்து பையை நிரப்பிவிடுவோம். யார் அலைந்து திரிவது என ஒரே நாளில் தன் பணியை முடித்துவிட்டார் அவர். மூன்றாம் அதிகாரியோ அந்த அளவிற்கு கூட சிரமப்படவில்லை. பைக்குள் என்ன இருக்கிறது என்பதை யார் பார்க்கப் போகிறார்கள் என்ற நினைப்பில் காய்ந்த இலைகளையும் சருகுகளையும் போட்டு பையை நிரப்பி அரண்மனையில் சேர்த்து விட்டார். ஒரு நாழிகை பொழுதில் தன் வேலையை முடித்துவிட்டு தன் மாளிகைக்கு சென்று சுகமாக உண்டு உறங்கினார். ராஜா மூன்று அதிகாரிகளையும் அழைத்தார். அவர்கள் முன்னிலையில் தன் காவலர்களுக்கு கட்டளையிட்டார். இந்த மூவரையும் தனித்தனியாக பாதாள சிறையில் அடையுங்கள். அவரவருடைய சாக்கு பைகளை அவரவரிடம் கொடுத்து விடுங்கள். சிறை தண்டனை இரண்டு வாரம் தொடரும். அந்த இரண்டு வாரங்களில் இவர்களுக்கு வேறு எந்த உணவும் வழங்க வேண்டாம். அவர்கள் சேகரித்த காய், கனி, கிழங்கு வகைகள்தான் அவர்களுக்கு உணவு என கட்டளையிட்டு சென்றார் ராஜா. அதன்படி மூவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். மூன்றாம் அதிகாரியால் காய்ந்த இலகு இலைகளையும் சருகுகளையும் உண்டு உயிர் வாழ முடியவில்லை. ஐந்தே நாட்களில் அவர் பசி தாங்காமல் உயிர் இழந்தார்.
இரண்டாவது அதிகாரியோ அழுகிய கனிகளையும் நல்ல கனிகளையும் கலந்து உண்டு எப்படியோ இரண்டு வாரங்கள் உயிர் வாழ்ந்து விட்டார். ஆனால் அவர் உடல் நலம் கெட்டுவிட்டது. முதலாம் அதிகாரி இரண்டு வாரங்களையும் தனிமைச் சிறையில் மகிழ்ச்சியாக கழித்துவிட்டு வெளியே வந்தார். தான் சேகரித்த தரமான காய் கனி கிழங்குகளை உண்டு இன்னும் அதிகமான தெளிவுடன் வெளியே வந்தார். மன்னன் அவருக்கு பரிசுகளை கொடுத்து அவரை தனது அருகிலேயே இருக்குமாறு பதவியையும் கொடுத்தார். இது ஏதோ கதை என்று எண்ண வேண்டாம், வாழ்வியல் தத்துவம். இந்த கீதையின் பொருள் இதுவே. அதாவது, ஒரு இடத்தில் ஆயிரம் பசுக்கள் இருக்கின்றன. தன் தாயை தேடி வரும் ஒரு கன்று அந்த ஆயிரம் பசுக்களில் தன் தாயை சில நொடிகளில் கண்டுபிடித்து அதனிடம் சேர்ந்து விடுகிறது. அதே போல ஒருவன் செய்யும் வினையின் பயனானது அவன் எங்கிருந்தாலும் அவனை கண்டுபிடித்து அவனை சென்றடைந்து விடும். நாம் அனைவரும் நன்மை செய்கிறோமா தீமை செய்கிறோமா என்று இறைவன் கண்காணிப்பு கேமரா வைத்து பார்ப்பதில்லை. நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று நமக்கு முழு சுதந்திரத்தையும் கொடுத்து விட்டார் இறைவன். ஆனால் செயலின் பலனை நாம் தான் அனுபவிக்க வேண்டும் என்ற நியதியையும் அழுத்தமாக வைத்துவிட்டார். நீங்கள் உங்கள் பையில் நல்ல பழங்களை போடுகிறீர்களா, இல்லை சருகுகளையும் அழுகிய பழங்களையும் போடுகிறீர்களா என்று யாருமே கண்காணிப்பதில்லை. ஆனால் நீங்கள் சேகரித்ததை நீங்கள்தான் சாப்பிட வேண்டும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். ஐயோ, அக்கிரமம் செய்தவன் நன்றாக இருக்கிறானே என்று ஆண்டவன் மேல் நம்பிக்கை இழக்காதீர்கள். அக்கிரமம் செய்பவன் இப்போதுதான் சருகுகளை பைக்குள் போட்டு கொண்டிருக்கிறான். விரைவில் தனிமை சிறையில் அவற்றை உண்ண வேண்டிய காலம் வரும். அப்போது அவனுக்கு பசியும் மரணமுமே பரிசாக கிடைக்கும். இதுவே இறைவன் இயற்றிய சட்டம். இங்கு அவனே ராஜா, நாம் தான் மந்திரிகள். சாக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. என்ன சேகரிக்க வேண்டும் என்று நாமே முடிவு எடுத்துக் கொள்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.